இப்போ அதானி மேல இவ்வளவு புகார்கள் இருக்கு, இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஆனா ரஷ்ய ஊடகம் ஸ்புட்னிக் ஒரு தகவலை வெளியிட்டு இருக்காங்க. அது எதுவும் பார்த்தீங்களா?
என்னன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். நான் பார்க்கல.
ஆக்சுவலி இது வந்து அதானிக்கு வந்து பின்னாடி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கிறதா அவங்க கிரியேட் பண்றாங்க. அதானி மூலமா இந்திய அரசை கவிழ்க்கணும் அப்படின்னா இந்திய பொருளாதாரத்துல
அது அப்படி தான் சொல்லுவான். ஏன்னா ரஷ்யாவுக்கு உங்கள் சப்போர்ட்டு தேவை. ரஷ்யா இன்றைக்கி ஆதரவு இல்லாத நிலைமையில இருக்குது. சண்டை போடுறதுக்கு கூட ஆள் கிடையாது. நார்த் கொரியாக்காரனா வாங்கியிருக்கிறான். இவங்க பொருளாதார கேஸெல்லாம் போடாதீங்க. உங்கள் மேலே பிடி வாரண்ட் வந்துதா வரலையா? வந்தது. நீங்களே கோஆப்ரேட் பண்ணீங்க. நீங்கள் கொண்டு போய் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்துருக்கீங்க. உங்கள் ஃபோனு, லேப்டாப்பு. அப்போவே தப்பு நடந்துருச்சு, என் மேலே தப்பாக சொன்னான்னு அன்றைக்கே சொல்லியிருக்க வேண்டியதானே. ஒரு வருஷம் ஏன் சும்மா இருந்தீங்க? இன்றைக்கி நான் ஒன்றும் பண்ணலன்னு சொல்கிறவர் என் ஃபோனை பிடிக்கிட்டாங்க, நான் அமெரிக்காவில் இருந்தேன், லபோதி இப்போ நம்ம கலாமை சர்ச் பண்ணாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்போ கலாம் சர்ச் பண்ணது அன்றைக்கே பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. எங்கள் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது நம்ம தூதுவரை கூப்பிட்டு கேட்டோம், நீங்கள் எப்படி எங்கள் பிரசிடெண்ட்டை சர்ச் பண்ணுவீங்கன்னு. அப்போது நீ நிஜமாவே நீ உன் நெஞ்சில் ஒன்றுமே இல்லைன்னா என் ஃபோனை ஏன் கேட்குறேன்னு அன்றைக்கே சொல்லியிருக்கணும்ல. ஃபோனு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாயை மூடிட்டு சும்மா இருந்துட்டு இன்றைக்கி எல்லா எவிடன்ஸ் எல்லாம் வந்தப்புறம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் எவன் நம்புவான்? அப்போ உன் மேலே நீ தப்பே பண்ணல, என் ஃபோனை வாங்கினான்னு ஏன் சொல்லன்னு தானே கேட்குறான் அவன்.
இல்ல இப்ப ட்ரம்போட வெற்றிக்கு இவர் எக்ஸ்ல ஒரு வாழ்த்து சொன்னதுதான் ஆளும் அரசாங்கத்துக்கு ரொம்ப பெயினா இருக்கிறதா.
அது அது பாஸ், இதுக்கு அரசாங்கம் ஒன்றா இவன் மேலே அங்கே லிஸ்ட் பண்ண கம்பெனியில் அந்த அக்யூஸ்டாலெல்லாம் என் வேலையை விட்டு போயிட்டான். ஃபீ நூதினா போலீஸ் வரதெல்லாம் கிடையாது. சட்டம் அந்த ஊரில் கான்ஸ்டியூஷனு 300 200 வருஷமாக இருக்காங்க. எவ்வளோ வருஷமாக இருக்குது? 250 வருஷமாக இருக்குது. கான்ஸ்டியூ 1776லேருந்து இருக்குது. அந்த ஊரில் ட்ரம்ப்பே 2 டேர்ம் தான் இருக்க முடியும். 4 வருஷம் கழித்து ட்ரம்ப்பு கிடையாது. ட்ரம்ப்பு நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது, வேணா தள்ளி தான் போடலாம். நாங்கள் என்ன கேட்குறோன்னா அவன் தப்பு பண்ணல, சந்தேகத்தின் பேரில் 2 சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணீங்க, ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணீங்க, இங்கே செந்தில் பாலாஜியை 1 இயர் வச்சுருந்தீங்க. இதெல்லாம் சந்தேகத்தின் பேரில். அப்போ சந்தேகத்தின் பேரில் இவரை ஏன் ஒரு நாளைக்கு கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடல? இந்த செபி சீஃப் மேலே பல காசு வாங்கினதுக்கு காங்கிரஸ் கட்சியும் ஹிண்டன்பர்கும் எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐசிஐசிஐ காசு கொடுத்துருக்கு, டாக்டர் ரெட்டி காசு கொடுத்துருக்கு, மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா காசு கொடுத்துருக்கு. இன்னொரு கம்பெனி அவங்களோட வீட்டு 10 ரூபா வீட்டு வாடகைக்கு 15 ரூபா கொடுத்து வாடகையை வீட்டு எடுத்திருக்கான். அதெல்லாம் எவிடன்ஸோடு கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒரு நாளைக்கு கூட என்கொயரி வைக்கலையே. இப்போ ரத்தன் டாட்டா இறந்துட்டார்ல சார், நீங்கள் எல்லோரும் கொண்டாடணும், நாங்களும் கொண்டாடணும்ல சார். ஏதாவது ஒரு கட்சியை உடைக்கிற மீட்டிங்கில் ரத்தன் டாட்டா உட்காந்துட்டு இருந்தாரா? இல்லை நம்ம தமிழ்நாட்டில் வந்து டிவிஎஸ் இருக்குது, சிம்சன் குரூப் இருக்குது, சிவ்நாடார் இருக்கிறாரு, இவ்வளோ பெரிய கம்பெனி இருக்குது. ஏதாவது ஒரு தொழிலதிபர் அதிபர் வந்து ஏஐதிமுகவை எப்படி உடைக்கலான்னு மீட்டிங் போட்டுட்டு இருந்தாரா? நீங்கள் டெப்டி சிஎம்மாக போட்டிருக்கிறவர் தானே இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாரு. கேட்குறாரா இல்லையா? அதுக்கே என்கொயரி வைக்கல. மோடிக்கு ரொம்ப செல்ல பிள்ளையாக இருக்கிற வினோத் தாவ்டே அப்படின்னு இருக்கிற டெப்டி ஜெனரல் செக்ரட்டரி கையும் கவலமும் 5 கோடியோட பிடிபட்டாரா இல்லையா? அதெல்லாம் காசு இங்கேன்னு வருது, இங்கேருந்து தான் வருது.
அதானியினுடைய பங்கு சரிவுனால யாருக்கு லாபமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யாருக்கு லாபம் என்ன? தப்பாக கம்பெனியை வாங்கினாங்க லாபம், பண்ணதெல்லாம் ஃப்ராடு. இப்போ சத்தியம் கம்பெனி ஃப்ராடு பண்ணிடுச்சு, ஷேர் 2 ரூபாய்க்கு விழுந்துருச்சு, அதை மஹேந்திராவுக்கு விற்றுட்டீங்க. நீங்கள் ஃப்ராடு பண்ணீங்க, அந்த கம்பெனியோட ஷேர் விழுந்துருச்சு. அந்த கம்பெனியை வேறு யார் டாட்டா மாதிரி நல்லவங்களுக்கு விற்றீங்கன்னா கம்பெனி வேல்யூ திரும்பி வரும். பண்ணது திருட்டுத்தனம் அப்படின்னு அமெரிக்கா சொல்கிறார். அமெரிக்கா சொல்கிறது அவர் பண்ணது கரப்ஷன், திருட்டுத்தனம்னு. அப்போ அமெரிக்கா பங்குச்சந்தை கீழே தானே விழும். எல்ஐசியை அவ்வளோ தூரம் வாங்க விட்டது யார்? எஸ்பிஐயில் வாங்க விட்டது யார்? ஒரு பார்லிமெண்ட்டு தான் ஒரு நாட்டுக்கு சுப்ரீமு. பார்லிமெண்ட்டில் இருக்கிற பிஏசி பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியில் எங்கள் முன்னாடி ஆஜராயிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் ஆஜராகல? அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறது யார்? ப்ரெஸ் தானே கேட்கணும். அப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பாலாஜி சின்ன பையன், அவன் தப்பு பண்ண அந்த அஜித் படத்தில் ஒரு டைலாக் வருமே, 1000 ரூபா அடித்தா போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடிப்பீங்க, 1000 கோடி அடிச்சிட்டான்னா அவனுக்கு 5 ஸ்டார் ஹோட்டலில் அவன் தங்கிட்டு இருப்பானே. துணியில் ஒரு டைலாக் வந்ததில்ல, பாலாஜி 1000 ரூபா அடித்தா அவனை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடிப்பேன், 1000 கோடி அடித்தவன்னா ஏன் பிடிக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு என்கொயரியே வைக்க மாட்டேங்கிறீங்க. பிஜேபிக்காரங்க என்ன சொல்கிறாங்க? இவங்கெல்லாம் காங்கிரஸ்காரங்க, காங்கிரஸும் அப்போசிஷன் ரூல்டு ஸ்டேட் தானே. எங்கள் தலைவன் சொல்கிறானே, அவங்களையும் தூக்கி உள்ளே வை. இப்போ சத்தீஸ்கரில் பாகில் தான் கையெழுத்து போட்டிருக்காரு அப்படின்னு ஒரு எவிடன்ஸ் இருந்தால் தூக்கி வையி. ஜெகன் ரெட்டியை தூக்கி வையி. செந்தில்பாலாஜி தப்பு பண்ணியிருக்கிறாரு இல்லை, உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்குல்ல, ஒரு வருஷம் உள்ளே வச்சுருந்தீங்கல்ல, அதானியும் உள்ளே கூப்பிட்டு போங்க, இவரையும் உள்ளே கூப்பிட்டு போங்க, 2 பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வச்சு விசாரணை பண்ணுங்க. அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாரு, நான் அவரோட டீலிங் வச்சேன்னா, நான் டீலிங் வச்சது எஸ்இசிஐயோட, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நிறுவனம். அப்போ அந்த சீஃபை பிடிங்க. நான் 4 பேரை உள்ளே கூப்பிட்டு போனால் தானே சார் உண்மையே தெரியும். நீங்கள் யாரையும் கேட்க மாட்டீங்க, இப்படி இப்படி பார்த்துட்டே இருப்பீங்க. கேட்டால் இஸ்லாமியர் அடிப்பேன், இஸ்லாமியர்னால இந்தியாவுக்கு டேஞ்சரை, இஸ்லாமியர் அடித்தா 2000 கோடி. இதே ஒரு இஸ்லாமியர் பிஸ்னஸ்மேன் பண்ணியிருந்தா சும்மா இருந்திருப்பாங்களா? இது நீங்கள் ராகுல் காந்தியோட வீடியோ பார்த்தீங்கன்னா 10 நாளாக அவர் சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு மணி நேரம் வீடியோ போட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தெள்ள தெளிவாக சொல்லிட்டார்ல என்ன நடந்ததுன்னு. நான் சொல்கிறது எல்லாமே அமெரிக்காவில் என்ன நடந்ததுங்கிறதான் சொல்கிறேன். எனக்கு ஒன்றும் ஸ்பெசிஃபிக் நாலேஜ் கிடையாது. பேப்பரில் படித்து தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த அம்மா மேலே இந்த அக்விசிஷன்லாம் இருக்குது, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. இந்த அம்மா போய் நான் அந்த அம்மா நான் ஒன்றுமே பண்ணலங்கிறாங்க. அப்போ பார்லிமெண்ட்ரி கமிட்டி முன்னாடி போக வேண்டியது தானே?